Yemen நாட்டுல சிறையில் இருக்கக்கூடிய கேரளா நர்ஸ் நிமிஷ பிரியாவுக்கு மரண தண்டனை அப்படின்னு அறிவிச்சு தேதி குறிக்கப்பட்டது. அது நாளைக்கு. ஆனா இந்த வழக்குல இப்போ ஒரு பெரிய ட்விஸ்ட் ஏற்பட்டிருக்கு. இப்ப என்ன நடந்துச்சு? மரண தண்டனையை ஒத்தி வச்சுட்டாங்களா? இல்ல மரண தண்டனையே கிடையாதா? நிமிஷ பிரியாவினுடைய ஃபேமிலி பிளட் மணி தந்துட்டாங்களா? இந்த மாதிரி பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கு. இந்த விஷயத்தை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். முதல்ல இந்த வழக்கினுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத பாத்திரலாம். கேரளா நாட்டை சேர்ந்த நர்ஸ் வந்து ஏமன் நாட்டிற்கு வேலைக்காக சென்றிருக்கிறார். அங்கு உள்ளூரை சேர்ந்த ஒரு நபரோடு சேர்ந்து இருவரும் கிளினிக் ஒன்று ஸ்டார்ட் பண்ணதா சொல்லப்படுது. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த நபர் நிமிஷ பிரியாவினுடைய பாஸ்போர்ட்டை பறிமுதல் பண்ணி வச்சுக்கிட்டதா சொல்லப்படுது. இதனால நிமிஷ பிரியாவுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அவர் பாஸ்போர்ட்டை வாங்கி மிரட்டியதாகவும் சொல்லப்படுது. உடனே அங்க இருக்கக்கூடிய ஒருத்தர் கொடுத்த ஆலோசனையின்படி nimisha priya அந்த நபருக்கு மயக்க ஊசி செலுத்தி பாஸ்போர்ட்டை எடுத்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி அவருக்கு மயக்க ஊசி போட்டிருக்காங்க. அந்த சமயத்துலதான் யாருமே எதிர்பாராத விதமா அந்த மயக்க ஊசியே வந்து அவரோட உயிரிழப்புக்கு காரணமா அமைஞ்சிருச்சு. இதனால nimisha priya Yemen நாட்டுல சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு வராங்க. சோ இந்த வழக்குல நிமிஷ பிரியாவுக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். நாளைக்கு அதற்கான தேதியுமே குறிக்கப்பட்டது. நிமிஷ பிரியாவை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி நிமிஷ பிரியாவினுடைய ஃபேமிலியும் வந்து அந்த உயிரிழந்த நபரினுடைய ஃபேமிலி கிட்ட பேசிட்டு வராங்க. சோ இந்த வழக்குல நிமிஷ பிரியாவுக்கு மரண தண்டனை கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து பிளட் மணி கூட தர ஒத்துக்கிட்டாங்க. ஸோ பிளட் மணியை அவங்க உயிரிழந்தவரினுடைய ஃபேமிலி வந்து அக்செப்ட் பண்ண மறுத்துட்டாங்க. எவ்வளவு பணம் கொடுத்தாலும் எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு வந்து என்னோட பையன் இறந்துட்டான், ஸோ இவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கணும், அதுதான் சரி அப்படிங்கிற மாதிரி அந்த உயிரிழந்த நபரினுடைய ஃபேமிலிஸும் வந்து பிளட் மணியை ஏத்துக்கல. பல்வேறு கட்ட முயற்சிகளுமே நடந்துட்டு வந்திருக்கு. இந்திய அரசு சார்பாகவும் இதற்கான முயற்சிகள் அங்க நடந்துட்டு இருக்கு. ஏமன் நாட்டுல ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய அந்த நாட்டினுடைய தலைநகர் சானாவுல அமைந்திருக்கக்கூடிய சிறையில தான் இப்ப nimisha priya இருக்கிறாங்க. இது மட்டும் இல்ல, அங்க இருக்கக்கூடிய ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் அரசுக்கும் இந்தியாவுக்கும் தூதரக தொடர்பு எதுவும் கிடையாது. அதனால துல்லியமா அங்க என்ன நடக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வர்றது கிடையாது. அதுல ஒரு சிரமம், சிக்கல் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு பக்கம் நிமிஷ பிரியாவினுடைய ஃபேமிலி தன்னோட மகளை எப்படியாவது காப்பாத்திரணும், மரண தண்டனையை நிறுத்தி வைக்கணும், அதற்காக நாங்க எவ்வளவு பணம் வேணா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி 11 கோடி ரூபாய் வரைக்கும் கொடுக்க அவங்க பேச்சுவார்த்தை நடத்தியதா சொல்லப்படுது. ஆனா அதற்கு உயிரிழந்த நபரினுடைய ஃபேமிலிஸ் வந்து அக்செப்ட் பண்ணிக்கல, இல்ல மரண தண்டனை தான் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல அவங்க வந்து உறுதியா இருந்ததா சொல்லப்படுது. இவங்களோட மரண தண்டனையை எப்படி நிறுத்தி வைக்கலாம் அப்படின்னா, ஏமன் நாட்டுல ஒரு வழக்கம் இருக்கு. அதாவது நிமிஷ பிரியாவோட மரண தண்டனையை நிறுத்தி வைக்க, அதை தடுக்க ஒரே ஒரு வழிதான், அது வந்து பிளட் மணி. ஏமன் நாட்டுல எப்படின்னா, இப்ப பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர்கள் பிளட் மணி வாங்க ஒப்புக்கொண்டார்கள் அப்படின்னா அவங்களுக்கு அந்த மரண தண்டனை அப்படிங்கிறது நிறுத்தி வைக்கப்படும். ஸோ பாதிக்கப்பட்ட அந்த ஃபேமிலிக்கு வந்து குறிப்பிட்ட தொகையை கொடுத்துட்டு மன்னிப்பு கேட்டுறணும். இதை அவங்க அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த மரண தண்டனை வந்து நிறுத்தி வைக்கப்படும். ஸோ பாதிக்கப்பட்டவங்க அவங்களுக்கு தேவையான அந்த ஒரு பணத்தை கேட்கலாம், அதற்கான ரைட்ஸ் அவங்களுக்குமே இருக்கு. இதை அவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த கேஸ்ல அந்த மரண தண்டனை அப்படிங்கிறது நிறுத்தி வைக்கப்படும். ஸோ இது வந்து கண்டிப்பா அந்த பிளட் மணியை ஏத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. அது அவங்கவுங்களோட விருப்பம். இதனாலதான் nimisha priya விவகாரத்துல 11 கோடி ரூபாய் வரைக்கும் நாங்க தரோம் அப்படின்னு அவங்களோட ஃபேமிலிஸும் வந்து பேசியிருக்காங்க. ஆனா நேற்று வர பாதிக்கப்பட்ட நபரின் குடும்பத்தினர் இதுல எந்த ஒரு பதிலையுமே தரல அப்படின்னு சொல்றாங்க. சோ இப்போ அவங்க வந்து பேச்சுவார்த்தைக்கு ஒப்புக்கொண்டிருக்காங்க கடைசி நேரத்துல. அதனாலதான் நிமிஷ பிரியாவினுடைய மரண தண்டனை அப்படிங்கிறது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அது முழுமையா வந்து அந்த மரண தண்டனை இல்லை அப்படிங்கிறத யாருமே குறிப்பிடல. அந்த தண்டனை தற்காலிகமா இப்போ நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு அங்க பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய காரணத்தினால. அதாவது இந்த சூழ்நிலையில அவங்க பேச்சுவார்த்தைக்கு வர சம்மதிச்சிருக்காங்க. இதற்கு என்ன காரணமா சொல்லப்படுது அப்படின்னா, இந்தியாவினுடைய கிராண்ட் முஃப்தி என்று அழைக்கப்படக்கூடிய காந்தபுரம் ஏபி அபுபக்கர் முஸ்லியார் எடுத்த முயற்சியே இதற்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. ஹவுதி நாட்டினுடைய மத அதிகாரிகளோடு இவர் தான் நேரடியாக தொடர்பு கொண்டு பேசியதாகவும் அதன் பிறகுதான் அந்த பாதிக்கப்பட்டோரின் குடும்பத்தினர் பேச்சுவார்த்தைக்கு வர சம்மதம் தெரிவித்ததாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. சோ இப்போதைக்கு அந்த பாதிக்கப்பட்டவர்கள் பேச்சுவார்த்தைக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. அதனால நாளைக்கு மரண தண்டனை அப்படின்னு அறிவிக்கப்பட்ட நிலையில அந்த மரண தண்டனையை இப்போ நிறுத்தி வச்சிருக்காங்க.